ஓசூர் மாநகராட்சி பாகலூர் சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த தள்ளுவண்டி கடைகள் அகற்றம். அடுத்த முறை இருசக்கர வாகனங்கள், தள்ளுவண்டி கடைகள் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்து போலீசார் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் போக்குவரத்து நிறைந்து அவ்வப்போது நெரிசல் ஏற்படக்கூடிய சாலைகளில் முக்கியமானது பாகலூர் சாலை. இந்த பகுதியில் ஏராளமான துணிக்கடைகள், வணிக வளாகங்கள், தள்ளுவண்டி பழக்கடைகள், கடைகளின் விளம்பர பதாகைகள் இருப்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் போக்குவரத்து நிறைந்து காணப்படும். இந்த நிலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சாலையோரமாக உள்ள தள்ளுவண்டி கடைகள், விளம்பர பதாகைகளை அகற்றுமாறு போக்குவரத்து காவல் IS Sathya தலைமையில் போலீசார் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இன்று சாலையோரமாக இருந்த கடைகள் அகற்றப்பட்டன. ஏராளமான இருசக்கர வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருந்ததால் எச்சரித்து அனுப்பிய போலீசார் இனி சாலைகளில் கடைகள் அமைத்தாலோ வாகனங்கள் நிறுத்தினாலோ பறிமுதல் செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.